donald ட்ரம்ப்பை நேரடியா அட்டாக் பண்ணி ஒரு பதிவு போட்டிருக்காரு elon musk. இதுக்கு முன்பாக donald ட்ரம்ப்புக்கும் மஸ்குக்கும் ஒரு பெரிய சர்ச்சை போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்குள்ளேயே ஒரு அமைதியான மோதல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம வெளிப்படையாகவே பார்க்க முடிஞ்சது. இந்த நிலையில தான் இப்போ donald ட்ரம்ப்புக்கு எதிராக மஸ்க் வந்து ஒரு ட்விட்டர் பக்கத்துல அவருடைய பயங்கரமான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. அவருடைய ஒரு மசோதாவுக்கு எதிராகவும் ரொம்ப ரொம்ப ஒரு பயங்கரமா பேசியிருக்காரு. இது எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. முதல் முறையா டைரக்டா வந்து வெளியே அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு அப்படின்ற ஒரு கருத்துக்களும் பரவலா பரவிக்கிட்டு இருக்கு. சோ என்ன பேசியிருக்காரு, அதுக்கு donald trump த தரப்புல இருந்து என்னென்ன பதில்கள் வந்திருக்கு அப்படின்றதையுமே இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். donald ட்ரம்ப்புடைய வரி சலுகை மற்றும் செலவு குறைப்பு மசோதா வந்து இப்போ சமீபத்துல தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அது வந்து மசோதா எல்லார் மத்தியிலையும் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு அது வந்து அப்ரூவலும் ஆகிருக்கு. அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கைக்காக செனட்டில் விதா விவாதத்துக்காகவும் வந்து வைக்கப்பட்டிருக்கு. சோ இந்த ஒரு மசோதா அப்படின்னு பார்க்கும்போது வரிச்சலுகைகள், செலவுகள் குறைப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கு. நிறைய பட்ஜெட்டுகளும் தொடர்பாகவும் அதுல வந்து அந்த மசோதாவை விவாதிச்சு தாக்கல் பண்ணிருக்காங்க. இது வந்து செனட்ல விவாதத்துக்கும் வந்து இப்போ தயாராகவும் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மசோதாவை வந்து அப்ரூவல் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது திடீர்னு elon musk அவர்கள் ட்விட்டர் பக்கத்துல இந்த ஒரு மசோதாவுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சு ரொம்ப ரொம்ப ஆஹ் எதிர்க்கிற விதமா அவருடைய கருத்துக்கள் எல்லாமே பதிவிட்டு இருக்காரு. சோ என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு மசோதாவை நான் கடுமையா எதிர்க்கிறேன் அப்படின்னு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு மசோதா ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தக்கதா இருக்கு. ஒரு பன்றி இணை இறைச்சி எல்லாமே வச்சு ஒரு அருவருப்பு தக்க ஒரு விஷயமா வந்து இந்த ஒரு மசோதா இருக்கு. இந்த மசோதாவினால எந்த ஒரு பயனும் இருக்க போறது கிடையாது. ஆனா இது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான மசோதா. அப்படி தெரிஞ்சும் இந்த ஒரு மசோதாவுக்கு நீங்க வாக்களிச்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் இது ஒரு மோசமான மசோதா, அப்படி இருந்தும் நீங்க வாக்களிச்சிருக்கீங்க அப்படின்னா நான் என்ன சொல்றதுனே தெரியல. சோ இது முழுக்க முழுக்க ஒரு அருவருப்பு அருவருப்பான ஒரு மோசமான மசோதா அப்படின்றத எக்ஸ் பக்கத்துல கடுமையா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. சோ முதல் முதல்ல ட்ரம்ப்புக்கு எதிராகவும் அவருடைய செயல்பாடுகளுக்கும் எதிராகவும் அவருடைய ஒரு குற்றச்சாட்டுகளை கடுமையா விமர்சனம் பண்ணி முன் வச்சிருக்கிறது எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா ட்ரம்ப்புக்கும் எலன் மஸ்குக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங் அப்படின்றது இவ்வளவு நாட்கள் வந்து நம்ம எப்படி இருந்தது அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம trump இந்த ஆட்சிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் மஸ்க் இருக்காரு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. donald ட்ரம்ப்புடைய பிரச்சாரத்துல கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் வரலுமே வந்து மஸ்க் அவர்கள் செலவிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இதை வந்து மஸ்க் அவர்களே வந்து தெரிவிச்சிருக்காரு. சோ இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய விஷயங்கள், நிறைய அரசியல் ரீதியான விஷயங்கள்ல டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு பக்கபலமா மஸ்க் இருந்திருக்காரு அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம வெள்ளை மாளிகையில ஓவல் அலுவலகத்திலையும் இவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு இருந்தது. அரசியல் செயல்திறன்கள் குறித்து விவாதிக்கிறதோ அதற்கான ஒரு நடைமுறைகள், அதற்கான ஒரு முடிவெடுக்கிற முக்கிய பொறுப்புலையும் வந்து மஸ்க் அவர்கள் இருந்தாரு. மற்ற உலக நாடுகள் மீது வரி விதிக்கும் போது கூட trump அவர்களோட மஸ்க் இருந்ததாகவும் பார்க்க முடிஞ்சது. நிறைய விஷயங்கள்ல மஸ்க் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. சோ இந்த நிலையில ஒரு கடந்த சில நாட்களாகவே மஸ்குக்கா இருக்கட்டும் இல்ல டொனால்ட் ட்ரம்ப்புக்கா இருக்கட்டும் ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டே தான் இருந்தது. சோ இந்த நிலையில இப்போ நேரடியா வந்து அவங்களுடைய மோதல் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தான் அவர் வந்து ஓவல் அலுவலகத்துல இருக்கக்கூடிய அவருடைய பொறுப்புல இருந்து விலகிறதாகவும் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதுவும் வெள்ளை மாளிகை எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாம அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு நீங்க கிளம்பலாம் அப்படின்னு வழி அனுப்பியும் வச்சிருந்தாங்க. சோ அதை நடந்த ஓரிரு நாட்கள்லயே வந்து trump அவர்கள் மீதான ஒரு விமர்சனத்தை மஸ்க் அவர்கள் முன் வச்சிருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த மசோதாவுல மஸ்குடைய மின்சார வாகன உற்பத்திக்கு, அதாவது டெஸ்லா நிறுவனத்துக்கு ஒரு பயனா அதிகமா கொடுக்காத வகைகள்லையும் இந்த ஒரு மசோதா அப்படின்றது இருக்கு. அதாவது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் வந்து இதுல குறைய குறைக்கிற மாதிரியானதா இந்த ஒரு மசோதா அப்படின்றது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு மசோதா அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல trump அவர்கள் கொண்டு வந்த இந்த வரி சலுகைகள் வந்து மறுபடியும் அப்போ என்ன இருந்ததோ அதை மறுபடியும் இந்த ஆண்டுகளுக்கும் கட இனிமே வரப்போற ஆண்டுகளுக்கும் நீட்டிக்கப்படுகிறதா வந்து அந்த ஒரு மசோதாவிலையும் இருந்தது. அது மட்டும் இல்லாம வரி குறைப்புகளை இனிமே வரும் காலங்கள்ல நீட்டிக்கவும் வந்து அந்த மசோதாவில உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மேலும் trump அவர்கள் வாக்குறுதி எப்போ, அதாவது தேர்தல் பிரச்சாரங்கள்ல வாக்குறுதியா கொடுத்தாங்க இல்லையா, சோ அந்த வாக்குறுதிகள் எல்லாமே இதுல ஆட் பண்ண போறதாகவும் அந்த மசோதாவில வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய அந்த முப்பத்தி ஆறு ட்ரில்லியன் டாலர்கள் வரலுமே இருக்கக்கூடிய கடன்களை குறைக்கிறதுக்காகவும் அதுக்கு மேல வந்து அதிகரிக்காம இருக்கிறது தடுக்கிறதுக்காகவும் நிறைய விஷயங்கள் வந்து அந்த மசோதாவுல உள்ளடக்கி இருந்தது. இந்த மசோதாவுக்கு தான் elon musk அவர்கள் ஒரு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. அதுக்கு முக்கிய காரணமா ட்ரம்போட இருக்கக்கூடிய ஒரு மோதலும் பார்க்கப்படுது. மேலும் அவருடைய டெஸ்லா நிறுவனத்துக்கு இது ஒரு பின்னடைவா இருக்கும், அந்த மாதிரியான ஒரு விஷயத்த trump பண்ணிருக்காரு, அதனால கூட இப்படி ஒரு தாக்குதலை முன் வச்சிருக்கலாம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.